ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, மாசி மாதம் இரண்டாம் நாள் சோபகிருத வருடம் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி எழுபத்தி நாலு உலக காதலர் தினம். நீங்கள் அனைவரும் உங்கள் மனதுக்கினிய அன்பர்களுக்கு, உங்களுடைய மனைவிக்கு, உங்களுடைய கணவனுக்கு இந்த காதலர் தினத்தை அன்போடு வெளிப்படுத்துங்க. என் அப்பன் சொக்கநாதனுக்கு நான் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் மேலே தான் நமக்கு அளவு கடந்த காதலாச்சே. அவருக்கு நம்ம மேலே நம்ம எல்லாரும் ஒருதலை பட்சமாகவே லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சிவபெருமானே. சிவபெருமான் நம்மளை லவ் பண்ணுறாரா இல்லையான்னு ஒன்றும் நமக்கு சில நேரத்தில் புடிபடவே மாட்டேங்குது. இருந்தாலும் அவர் நம்மளை திரும்பி பார்க்குற வரைக்கும் லவ் லெட்டர் எழுதிக்கிட்டே இருப்போம் அவருக்கு. என்னைக்கா ஒரு நாள் என்னடா இந்த நாய் நம்ம பின்னாடி சுற்றிக்கிட்டே இருக்குதே அப்படின்னு ஒரு நாள் அவர் நம்மளை பார்க்காமையா போயிட போகிறாரு. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே என நான் இந்த காதலர் தினத்தன்னைக்கு அவருக்கு அப்படியே லைட்டாக ஒரு காதல் தூது வேற அதில் விட்டுருவோம். இன்றைக்கி ரொம்ப என் வாழ்க்கையிலே ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ஏன்னா என் மனைவியே நான் நிச்சயம் பண்ணது இன்றைக்கி தான். கா ஒரு காதலர் தினத்தன்னைக்கு தான் நான் அவங்கள போய் அவங்க வீட்டில் தைரியமாக போய் பொண்ணு கேட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சுக்கிட்டு இருந்தப்போ அவங்க வீட்டில் போய் நான் வந்து திவ்யா கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காதலர் தினத்தன்னைக்கு தான் போய் திவ்யா கையில் பல்வேறு எதிர்ப்புகள், பல்வேறு அருவா கம்புகளுக்கு இடையில் மோதிரம் போட்டு வந்தேன். அந்த நாள் மறக்க முடியாத ஒரு நாள். எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஒரு ஒரு காதல் அனுபவம் இருக்கும் நம்ம இளமை பருவத்தில். அதை வந்து நம்ம பல பேர்த்துக்கு வாழ்க்கையில் பர வரமாகவும் பல பேர்த்துக்கு வாழ்க்கையில் சாபமாகவும் அமைந்து விடுகிறது. எப்பொழுதுமே எம்பெருமானை காதலிச்சிருங்க. அவர் வந்து இந்த அந்த லவ் ஃபெயிலியரே ஆகாது. நீங்கள் இறைவனை காதலித்து தோல்வியுற்றவர்கள் யாருமே கிடையாது. ஆண்டாள் காதலிச்சாங்க. ஆண்டாள் சூடி கொடுத்த சுடற்கொடியாள். ஆண்டாள் அவர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டார்ல. துலுக்க நாச்சியார் அவங்க வந்து பெருமாளை காதலிச்சாங்க. அவங்க பெருமாளை காதலிச்சு அவங்க போய் ஸ்ரீரங்கத்தில் ஏழு தாயாரில் ஒரு தாயார் ஆயிரு இல்லையா? அந்த மாதிரி இறைவனை லவ் பண்ணால் அந்த லவ் ஃபெயிலியரே கிடையாது. நீங்கள் மனுஷனை லவ் பண்ணும்போது தான் மனுஷன் சுயநலத்துக்காக லவ் எல்லாம் ஃபெயிலியர் ஆகிடுது. ஆனால் இறைவனை காதலிக்கும் போது லவ் ஃபெயிலியரே ஆகாது. இறைவன் ஏதாவது ஒரு இடத்துல அடங்கி வை, என்னையே நம்ம பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கிறேன், அட போ நல்லா இருப்போ அப்படின்றவர். ஆனால் அதை காதலிக்கணும். அவரை போய் அப்படி போய் அந்த காதலாக போய் அவரை போய் பார்க்கணும். அப்படி போய் பார்க்கும்பொழுதே அந்த பார்வை அப்படியே ஒரு ஒரு பொக்கிஷத்தை பார்க்க போகிறீங்க. ஏதாவது வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு கடமைக்கு போனால் வெந்ததை தின்னுட்டு வந்ததை பேசிட்டு வந்தோம் அப்படிங்கிறதுக்காக கோயிலுக்கு போகாதீங்க. ஏதோ பக்கத்தில் கோயில் இருக்குது, இந்த சட்டை போட சாமியார் வேறு கோயிலுக்கு போ கோயிலுக்கு போன்றேன், ஏதோ கோயிலுக்கு போனோமா அப்படியே போய் நின்னோமா அப்படியே பாட்டு அப்படியே வந்தோம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. காண கிடைக்காத ஒரு பொக்கிஷத்தை போய் பார்க்க போகிறோம். அந்த காதலோடு கசிந்து போய் பார்க்கணும் அவரை. அப்படி போய் பார்க்கும்போது நம்மளை அறியாமல் அவருக்கு அப்படியே உள்ளுக்குள்ளேருந்து ஒரு காதல் பிறக்கணும். அப்படியே அவரே வாப்பா வா அப்படின்னு கூப்பிட்ற அளவுக்கு ஒரு அன்போடு போய் இறைவனை போய் வணங்குங்க. இறைவனை வந்து வியாபாரியாக பார்க்காதீங்க. அவர்கிட்ட போய் அதை கூடப்பா இதை கூடப்பா ஒன்றுமே வேண்டாம்ங்க. நீங்கள் போய் காதலோடு அவரை போய் பாருங்கள், சாமி கும்பிடுங்க. அவர் உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுப்பார். உங்களுக்கு படைச்சவனுக்கு தெரியாதா உங்களுக்கு என்ன கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு? எந்த நேரத்தில் நீங்கள் யாரை எங்கே சந்திக்கணும்னு அவன் தான் முடிவு பண்ணி வச்சுருக்கிறான். கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் உணவளிக்கிறான் எம்பெருமான். அப்போ நம்மெல்லாம் ஏமாத்துறோம். அதனால் தயவுசெய்து போய் காதலோடு கசிந்து கண்ணீர் மல்கி எம்பெருமானை வேண்டுங்கள். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் எப்படி இருக்கிறது பார்ப்போம். காலை ஆறு இருபத்தெட்டு வரைக்கும் பஞ்சமி திதி, அதன் பின்பு சஷ்டி திதி. மாலை நாலு முப்பத்தி ஒன்பது வரைக்கும் ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துக்கு வைநாசிக நட்சத்திரம் உத்திராடம். அதன் பின்பு அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வைநாசிக நட்சத்திரம் திருவோணம். வைநாசிக நட்சத்திரம் நாம் புதிதாக சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறோம். காரணம் என்னென்னா, வைநாசிக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாளில் கொஞ்சம் தள்ளி போடுறது கொஞ்சம் சிறப்பாக அமையும். ஏன்னா இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் இல்லையா, அதில் ஒரு சில குறிப்பான நல்ல வேலைகள், புதிதாக துவங்கக்கூடிய வேலைகள், அந்த மாதிரி ரொம்ப முக்கியமாக இருந்தால் செய்ய வேண்டாம், அவ்வளோதான். அதுக்காக ஒன்று ஏங்க ப படுபட்சின்னு சொல்லிடுறீங்க, வைநாசிகம்னு சொல்லிடுறீங்க, இது என்னைக்கு தாங்க செய்கிறது அப்படின்னா நார்மலாக செய்கிற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருங்க. அதுக்கு இது சொல்கிறது இல்லை. புதுசாக ஒரு வேலையை துவங்க போகிறோம் அப்படின்னா ஒரு சில ரிஸ்கெல்லாம் எடுத்து தான் ஆகணும். அதுக்காக இதை வந்து சொல்கிறோம். அதிகாலை நாலு பதினைந்தோடு சாத்தியம் நாமயோகம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சுபம் நாமயோகம். சுபம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுஷம், அவயோகி சனி பகவான். காலை ஏழு முப்பத்தி ஒன்று வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு மாலை ஆறு இருபத்தெட்டு வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு கௌளவகரணம் சனி பகவான். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி.
பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பன்னெண்டு ராசி மண்டலங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். சிறப்பாக மீண்டும் வியாழக்கிழமை எப்படி இருக்கிறது பதினைந்தாம் தேதி வாருங்கள், சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ நம சிவாய.